Vijay கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா? தவெகவின் எதிர்காலம் என்ன? கட்சியை கலைக்க முடிவெடுக்கிறாரா விஜய்? இந்த மாதிரியான பல விஷயங்கள் விஜயை பத்தி ஸ்பெகுலேட் ஆயிட்டு இருக்குங்க. இல்லை எது உண்மை எது பொய், விஜய் முன்னாடி இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கலான சவால்கள் என்ன, விஜய் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்றதுக்கான ஒரு சின்ன அனலைஸ் தான் இந்த வீடியோ. கரூர் துயரம் கண்டிப்பா யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான். இன்னுமே அந்த ஒரு அதிர்ச்சியிலேருந்து பல பேர் வெளியில வரல. அப்படி இருக்கும்போது தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு அது எவ்வளோ மன உளைச்சலை கொடுத்துருக்கும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனா அதே சமயம் விஜய் வந்து கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா சந்திச்சிருக்கணும். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அவரை பார்க்க தான் அந்த அவ்வளோ கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டத்துல நெரிசல்ல சிக்கி தான் வந்து நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க. சரி, விஜய் வந்து வரத்தா இருந்தாலும் கூட அங்கே வந்து போலீஸ் பெர்மிஷன் கொடுக்கல அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி இங்கே பிரச்சனை வந்து இதுவாக இருக்குது சார், நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இன்னும் பிரச்சனை அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் வர வேணாம் அப்படின்னு வந்து போலீஸார் தரப்புலேருந்து விஜயிடம் சொன்னதாகவும் ஒரு தகவல் இருக்குது. சரி, விஜய் தான்ப்பா வரல, இரண்டாம் கட்ட தலைவர்களான ஆதவ் அர்ஜுனாவோ சிடிஆர் நிர்மல்குமாரோ அல்லது ஆதவ் அர்ஜுனாவோ இல்லை தவெக நிர்வாகிகள் போய் பார்த்துக்கலாமேப்பா, யாருமே அங்கே இல்லை அப்படின்றதான் மக்கள் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. விஜய் அவர்கள் அங்கே போக முடியல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கலாம், இல்லை வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடத்திருக்கலாம். அது எதுவுமே விஜய் வந்து பண்ணல. இப்போ வரைக்குமே வந்து மௌனம் காத்துட்டு இருக்காரு. அதுக்கான காரணம் தான் என்ன அப்படின்றது தெரியல. விஜயை தவிர இந்த இஷ்யூ பத்தி எல்லாருமே வந்து பேசிட்டாங்க. ஒரு சில கட்சிகளை தவிர எல்லா கட்சிகளுமே வந்து விஜய்க்கு ஆதரவாக தான் வந்து பேசியிருந்தாங்க. பாதுகாப்பு குறைபாடு அப்படின்ற ஒரு விஷயத்தான் சொல்லியிருந்தாங்க. குறிப்பா எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த பாதுகாப்பு குறைபாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருந்தாங்க. ஆனா தவெக தரப்புல அதை பத்தி யாருமே இன்னும் பேசல அப்படின்றது தான் வந்து ஒரு வருத்தமான செய்தியா இருக்குங்க. சரி, விஜய் அடுத்து என்ன பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவருடைய பயண திட்டம் ஒத்திவைக்கப்படும். ஆஹ் இந்த சனிக்கிழமை நடக்க இருந்த அந்த சுற்றுப்பயணம் கண்டிப்பா வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. மேபி இன்னும் கொஞ்சம் டேஸ் அவர் வந்து எடுத்துக்கலாம். அவருடைய அந்த பிளான்ஸை வந்து ரீஷெடியூல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு தனி திடல்லையோ இல்லை வந்து ஒரு மைதானத்திலையோ மட்டும்தான் அவரால் வந்து இதுக்கப்புறம் பிரச்சாரம் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை இப்போ இருக்கு. காரணம் கட்டுக்கடங்காத கூட்டம். ஸோ நீங்கள் வந்து ஒரு சிட்டியோட சென்டரில் வைக்கும் போது அங்கே வந்து பல இடையூறுகள் வந்து ஏற்படுது. அதனால வந்து அவங்க இந்த மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இன்னும் கொஞ்ச நாட்கள் வந்து இந்த சுற்றுப்பயணம் அப்படின்றது ஒத்தி வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. சரி, அடுத்து கரூருடைய மாவட்ட செயலாளரான மதியழகன் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து புஸ்ஸி ஆனந்தை கைது செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்ற மாதிரியான செய்திகள் ஊடகங்களை வரதை நம்மளால பார்க்க முடியுது. ஒருவேளை அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாச்சும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது தவெகவுக்கு இன்னும் பின்னடைவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான செய்திகள் வருது. ஏன்னா ஏ ஒன் அக்யூஸ்டான மதியழகன் வந்து கைது செஞ்சிருக்காங்க. ஏ டூ அக்யூஸ்ட் அப்படின்ற பேர்ல வந்து புஸ்ஸி ஆனந்தோடைய பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு. அதனால அவரை கைது பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. விஜய் தரப்புல இருந்து விஜயோ அல்லது சம்பந்தப்பட்டவங்களோ யாராச்சும் வெளில வந்து பேசினாலும் இல்லை என்ன நடந்துச்சு அப்படின்ற உண்மை தவெக சார்பில் இருந்து வெளிவரும் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லைங்க. அதான் விஜய் வந்து கட்சியை கலைக்க திட்டமா அப்படின்ற மாதிரியான நியூஸஸ்லாம் வருது. அதெல்லாம் சும்மா வந்து ஒரு ரூமர் தாங்க. ஏன்னா வந்து சினிமா அப்படின்ற அந்த ஒரு மிகப்பெரிய தொழிலை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தவர். இந்த மாதிரியான விஷயங்கள் இது வந்து எல்லாருக்குமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஜெயலலிதா அவர்கள் இதை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, விஜயகாந்த் அவர்கள் இதை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, கலைஞர் வந்து நிறைய இதை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. அவங்களாம் வந்து அரசியல் விட்டு போல. ஸோ விஜய்க்கு வந்து இது ஒரு பாடமாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயம் அரசியல் இப்படிலாம் கூட இருக்குமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட நடக்குமா அப்படின்றது வந்து அவருக்கு ஒரு பாடமாக இருக்கும். அதை வந்து விஜய் அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறம் கட்சி எந்த மாதிரியான விஷயங்களை கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை விஜய் முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் அவர்கள் தங்களுடைய நிர்வாகிகள் பற்றி முதல்ல யோசிக்கணும். ஏன்னா கட்சியில ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை பத்தி பேசுறதுக்கு வந்து கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாருமே முன் வரல அப்படின்றதா உண்மை. கண்டிப்பா யாராச்சும் ஒரு ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்லியிருக்கணும். இதே மற்ற கட்சியில நடந்துருந்துச்சு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் உடனடியாக அந்த ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி அவங்களுக்கான அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அது தாவேக்கால மிஸ்ஸிங். ஸோ விஜய் அவர்கள் இதை யோசிச்சு பார்க்கணும். ஏதாவது பிரச்சனை அப்படின்னு வரும்போது முன்னே நின்று ஃபேஸ் பண்றதுக்கு யாராச்சும் ஒரு ஆட்கள் இருக்காங்களா, இளைஞர்கள் படை இருக்கு அப்படின்றத தாண்டி அனுபவம் மிக்க அரசியல் தலைவர்கள் அவர் கூட இருக்கணும் அப்படின்றது தான் இந்த ஒரு விஷயம் விஜய் அவர்களுக்கு கண்டிப்பாக கத் கற்றுக் கொடுத்துருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ இதுதாங்க விஜய் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். விஜய் அரசியல் விட்டு போறாரா, கட்சியை கலைக்க போறா, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு ரூமரான ஒரு விஷயம். அவரோட பிளானை வந்து ரீஷெடியூல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் அந்த கட்டமைப்பு, கட்சியினோட கட்டமைப்பை வந்து வலுப்படுத்துவதற்கான வேலையில தான் விஜய் இப்ப இறங்கி இருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகள் வருது. நீங்க இந்த நிகழ்வு குறித்து என்ன நினைக்கிறீங்க? விஜய் அடுத்து என்ன மாதிரியான ஒரு முடிவுகளை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. And thank you.